Hi Chellakuttis, welcome to Baby Craft and Art channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கேன். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிராஃப்ட் தான். அதுவும் 5 ரூபா கூட செலவே இல்லாமல் நம்ம வேணான்னு சொல்லிட்டு வருஷம் முடிஞ்சுன்னு தூக்கி போடுற இந்த Calendar அட்டையை வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுவும் நம்ம வந்துட்டு Online Organiser தான் பண்ண போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலோ இல்லை வீடியோவோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வேஸ்ட் திங்ஸை வச்சு தான் நம்ம சேனலில் ரீயூஸ் ஐடியா கிராஃப்டெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், அதனால தான் சொல்கிறேன். ஓகே, எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுக்கு நான் 3 Calendar attai தான் எடுத்திருக்கேன். 3 எடுத்துக்கோங்க, அதுவும் ஒரே சைஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த Calendar அட்டையை ஃபுல்லாக கவர் பண்ணுறதுக்காக டிசைனிங் பேப்பர் ஒன்று எடுத்திருக்கேன். என்னங்க செலவே இல்லாமல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டிசைனிங் பேப்பர்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிறனால யூஸ் பண்ணுறேன். நீங்களும் வந்துட்டு அதே மாதிரி யூஸ் பண்ணணும்னு இல்லை. நம்மக்கிட்ட சார்ட் இருக்கு இல்லையா, 10 ருபிக்கு சார்ட்லாம் விற்கும். இல்லை நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்காக நம்ம கலர் பேப்பர் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், இல்லை வச்சுருப்போம். அதை வச்சு நீங்கள் நார்மலாக A4 sheet வச்சு கூட நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் A4 sheet இல்லை கலர் ஷீட் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை Calendar அட்டையை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கனால நான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக ஒயிட் க்ளூ, நார்மலாக ஒயிட் க்ளூ தான், அதை வச்சு ஃபுல்லாக அப்ளை பண்ணி எல்லா பக்கம் அப்ளை ஆகணுன்றதுக்காக ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை அப்படியே அந்த நம்ம டிசைனிங் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதோட பேக் சைடில் இந்த மாதிரி திருப்பி நான் ஒட்டிட்டேன். டிசைனிங் பேப்பரை திருப்பி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் நார்மலாக நோட்டுக்கெல்லாம் நம்ம அட்டை போடுவோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் நான் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த 4 சைடு மட்டும் அந்த கார்னரில் இந்த மாதிரி வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன், அந்த பாக்ஸ் மாதிரி. நான் சொல்கிறத விட பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே நல்லா புரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு அட்டை போட்டு கொடுப்போம் இல்லையா நோட்டில், அந்த மாதிரி தான் இப்போ 4 சைடும் நான் கட் பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதே ஒயிட் க்ளூ யூஸ் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து நம்ம ஒட்ட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதில் நமக்கு அந்த அளவுக்கு ஒர்க்கே கிடையாது, ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். நான் ரொம்பவே நீட்டாக சொல்லியிருக்கேன், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 சைடும் இந்த மாதிரி ஒட்டிட்டேன். சென்டரில் மட்டும் நான் அப்படியே விட்டுட்டேன், ஏன்னா இது அடி பக்கம் தான் போக போகுது, அதனால் நான் அப்படியே விட்டுடுறேன். இல்லை எனக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துலையும் இந்த பேப்பரை வந்து டிசைனிங் பேப்பரோ இல்லை கலர் பேப்பரோ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் திருப்பினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். லைட்டாக கொஞ்சம் கோணையாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதுதான் அந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ நேராக இருக்குது. இப்போ பார்க்கவே ரொம்ப சூப்பராக ஒரு டேபிள் மாதிரி வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு Calendar அட்டை எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பண்ணோமோ அதே மெத்தடில் நான் இன்னொரு Calendar அட்டையும் அதே டிசைனிங் பேப்பர் வச்சு ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கிறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஒயிட் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுவுமே நம்ம காஸ்ட்லியான பொருள் யூஸ் பண்ணவும் கிடையாது. நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்க கிட்ட ஒயிட் க்ளூ இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலர் ஷீட்டுக்கும் நீங்கள் வந்துட்டு பேப்பர் நார்மலாக நான் சொன்ன மாதிரி பேப்பர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இன்னொரு Calendar attai இருக்கு இல்லையா, மொத்தம் நம்ம 3 எடுத்துருக்கோம். அதை வந்துட்டு இன்னொன்னே நான் வந்துட்டு கவர் பண்ணிக்கிறேன். இது மட்டும் பார்த்திங்கன்னா நான் ஒயிட் கலரில் வந்துட்டு டிசைனிங் பேப்பர் வச்சு நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்துட்டு அதே மாதிரி இல்லை, ரெண்டு வந்துட்டு ஒரே மாதிரி இருக்குது. அதனால் ஒன்று மட்டும் நான் வேறு கலரில் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா, மொத்தம் 3 Calendar அட்டையும் இது மாதிரி பேப்பர் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இதை எப்படி வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு Calendar attai எடுத்துட்டு அதை பேக் சைடில் வந்துட்டு திருப்பி வச்சுட்டேன். திருப்பி வச்சுட்டு இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கப்ஸ் தான் நான் வந்துட்டு சேர்த்து வச்சுருந்தேன். அதுதான் வந்துட்டு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு ரெண்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு இதில் 2 வச்சு 4 சைட்லேயும் இந்த மாதிரி வந்துட்டு நான் அட்டாச் பண்ண போகிறேன். அதே இடத்துலேயே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்ட போகிறேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் 2 வச்சுருக்கேன். ஓகேங்களா, இந்த 2 வந்துட்டு அப்படியே கலண்டு வராமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி க்ளூ யூஸ் பண்ணி ஒட்டிட்டு உள் பக்கமாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா இது கலண்டு வராது, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா, நான் வந்துட்டு சீக்கிரமாக இதை பண்ணணும் அப்படின்றதுக்காக ஹார்ட் க்ளூ வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஹார்ட் க்ளூக்கு பதிலாக ஃபெஃபி பாண்ட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். அதுக்கு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் காய வச்சா போதும், டக்குன்னு ஒட்டிக்கும். ஓகேங்களா, ஓகே, இப்போ நான் ஒன்று ஒட்டி காமிச்சேன் இல்லையா, அதே மெத்தடில் அந்த 4ஐயும் நான் வந்துட்டு ஒட்டிட்டேன். அதே மாதிரி ஒட்டிக்கோங்க. ஓகே, ஒட்டினதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் திருப்பி பார்த்தோன்னா நமக்கு இந்த மாதிரி தான் பார்க்குறதுக்கு செம்ம அழகாக வந்துட்டு கிடச்சிடும். இதை வந்துட்டு நீங்கள் இப்படியேவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்துட்டு ஒரு ஸ்டடி டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் குழந்தைங்களோ இல்லை உங்களுக்கே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டடி டேபிளாக நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்துட்டு இதுக்காக யூஸ் பண்ணலாம், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ஸ்டடி டேபிளாகவும் வச்சுக்கலாம். ஓகேங்களா, ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அதுக்காக யூஸ் பண்ணல, நம்ம வேறு ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு வாட்டர் பாட்டில்லாம் நான் சேர்த்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கு மேலே இருந்த அந்த பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு பாட்டிலோட அடிபாகத்தில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி நான் ஓரத்தில் ஃபிட் பண்ணிடுறேன். அதே மாதிரியே 4 பாட்டிலையும் 4 சைட்லேயும் நீங்கள் வந்துட்டு நீட்டபுளாக வந்துட்டு நம்ம ஒட்டிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு நீங்கள் பாட்டில் இதே பாட்டில் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்கோ, நான் கீழே ஒட்டின மாதிரி கப்பாக இருந்தாலும் ஓகே, ஸ்டிக்காக இருந்தாலும் ஓகே, அதாவது கட்டப்பை குச்சின்னு சொல்லுவாங்களே அதாக இருந்தாலும் ஓகே, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஓகே. பாட்டிலே ஒரே மாதிரி பாட்டில், கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாட்டில் எதாக இருந்தாலும் ஓகே, ஒட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நாளையும் ஒட்டிட்டேன். ஃபுல்லாக கவர் ஆகல, தான் நான் இன்னும் கொஞ்சம் உயரமாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போது அந்த பாட்டிலோட மூடிக்கு மேலே ஃபுல்லாகவே க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன மாதிரி ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கூட கொஞ்ச நாளைக்கு தான் தாங்கும், அப்புறம் வந்துட்டு புட்டுக்கும். நீங்கள் வந்துட்டு ஃபெஃபி பாண்டே யூஸ் பண்ணலாம். நான் அப்புறம் நீங்கள் மட்டும் ஏன் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் டக்குன்னு வீடியோவில் காமிக்கணும், சீக்கிரம் அது ஒட்டணும் அப்படின்றதுக்காக நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். மற்றபடி இது வேஸ்ட்டு தான், நீங்கள் ஃபெஃபி பாண்டே ஒட்டிக்கோங்க. வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பட் இதை விட அது ரொம்ப ஒர்த்து அப்படின்னு நான் சொல்ல வரேன், அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒயிட் கலரில் நம்ம டேபிள் மாதிரி ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே நான் அப்படியே ஒட்டிக்கிறேன். சென்டரில் மட்டும் டிஃப்ரெண்ட் கலர் இருக்க மாதிரி. நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே இன்னொரு ரேக் வர மாதிரி நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு கீழே ஒட்டின அதே பாட்டில் என்கிட்ட இல்லை, அதனால வேறு வாட்டர் பாட்டில் 4 வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். சைஸ் வந்துட்டு ஒரே ஹைட்டில் இருக்க மாதிரி நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், அப்புறம் வந்துட்டு ஒரே ஹைட்டில் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம கீழே ஒட்டினோம் இல்லையா, அதே மாதிரி மேலேயும் வந்துட்டு பாட்டிலோட அடியில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு 4 சைட்லேயும் நான் வந்துட்டு ஃபிட் பண்ணிக்கிறேன். ஃபிட் பண்ணுறதை கரெக்டாக பார்த்து ஒரே மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நாளையும் ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இன்னொரு Calendar attai இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே மேலே வச்சுக்கோங்க. நான் வச்சு பார்க்கும்போது ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் டாங் டாங்னு ஆடிச்சு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த பாட்டில் மட்டும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது போல். அதனால நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் பாட்டில் மூடி மட்டும் வேறு ஒன்று எடுத்து அதை வந்துட்டு கொஞ்சமாக நான் பாதியாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டிலுக்கு மேலேயே நான் மறுபடியும் அதை ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் உயரமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் அந்த மாதிரி வந்துட்டு பண்ணேன். இப்போது அந்த பாட்டிலோட மூடிக்கு மேலே ஃபுல்லாக 4லேயும் வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அந்த டேபிளை வந்துட்டு மேலே நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு பாட்டில் மட்டும் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருந்திருக்கு, அதனால நான் அதை வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், நல்லாவே ஒட்டிட்டேன். நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா ஒட்டியாச்சு, செம்மையாக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்படி பார்த்தா உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. நான் வந்துட்டு இதை சைடாக போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் ரெடி ஆயிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது பாட்டில், இது வந்துட்டு கப்பு, இந்த மாதிரி தனியாக எனக்கு தெரிஞ்சது. அதனால் அதையும் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட் பண்ணிடலாம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒயிட் கலர் எடுத்து ஒரு கோட்டிங் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு அந்த பாட்டில், கப்பு எல்லாத்துக்குமே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். மூடி முதற்கொண்டு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிக்கோங்க.
பெயிண்ட் பண்ணுறது மட்டும்தான் கொஞ்சம் ஒரு பெரிய வேலையாக இருந்தது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணி நான் காய வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒயிட் கலர் கொடுக்குறேன், சாரி பிளாக் கலர் கொடுக்குறேன். பிளாக் தான் கொடுக்கணும். எடுத்தோடனே பிளாக் கொடுத்தா அந்தளவுக்கு டார்க்காக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு ஒயிட் வந்துட்டு ஒரு கோட்டிங் கொடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு பிளாக் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக பண்ணுறதை காமிச்சோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகே, இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிவிட்டு நான் அதில் என்னெல்லாம் திங்ஸ் வைக்கணுமோ அதை ஃபுல்லாக நான் அரேஞ்ச் கூட பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக எனக்கு பர்ஸ்னலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை யாராவது பார்த்தா நம்மளே மேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னும் 3 ஒரே கலரில் கொடுத்துருந்தா கூட பெட்டராக இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. பட் ஓகே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சார்ஜ் போட்டு மொபைல் வச்சுக்கலாம், புக்கு நோட்டு இந்த மாதிரி நீங்கள் எது வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் கிச்சனில் கூட வச்சு பாத்திரம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக பெண்களுக்கு எல்லாத்துக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே வேஸ்ட்டாக தூக்கி போடுற திங்ஸ் தான் இல்லையா? அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம ஆன்லைனில் வாங்கினோம் அப்படின்னா குறைஞ்சது 1000 2000 சொல்லுவாங்க. அதனால் நம்ம வீட்டிலேயே வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். அந்த பாட்டில் மட்டும் ஒரே மாதிரி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். மற்றபடி வேறு எந்த குறையும் எனக்கு கிடையாது. ஓகே, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.